கரூரில் பல பேர் உயிரிழப்பு, பலர் படுகாயம். ஒரு நடிகருக்காக தன் உயிரை மாய்த்து கொள்ள இந்த அளவிற்கு கூட்டம் கூட்டமாக ஓடோடி செல்கிறார்கள். இந்த நடிகர்களெல்லாம், இந்த அரசியல்வாதிகளெல்லாம் நாட்டுக்கு என்ன தியாகம் செய்தார்கள் என்று தெரியவில்லை. பெண்களோடு ஆபாசமாக கட்டிப்பிடித்து நடனமாடிக்கொண்டிருந்தவர்கள், நாட்டில் வரி ஏய்ப்பு செய்தவர்கள், இப்படி மது அருந்தி கொண்டு தன் வாழ்க்கையை கழித்தவர்கள், இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் தன் உயிரை கொடுக்கக்கூடிய இந்த மனநிலை இருக்கே, பரிதாபமாக இருக்கிறது. சிந்திக்கக்கூடிய மக்கள் இருக்கும் இந்த தமிழ்நாட்டில் இப்படி வெறி எடுத்து போய் ஒரு கூட்டம் ஓடிக்கொண்டும் வாடிக்கொண்டும் இருக்குது. இப்படி உயிரில் போச்சே, இந்த உயிர் திரும்ப வருமா? நடிகர் கொடுக்க போகிறாரா? இந்த அரசியல்வாதிகள் கொடுக்க போகிறாங்களா? பக்கத்து மாநில கேரளா பாருங்க, அதில் மம்முட்டி சொல்கிறாரு, இந்த நாட்டுடைய தலைவரை திரையில தேடாதீங்க, தெருவில் தேடுங்கன்னு சொல்கிறாரு. ஏன்னா அவருக்கு தெரியும் திரையில உள்ளவங்கெல்லாம் எவ்வளோ பெரிய மோசமான ஆள் கண்டு. எல்லாரையும் சொல்ல வரல, 90%. அவருக்கு ஓட்டு போடணும்னு ஆசை இருக்கா, இல்லை அவரை முதலமைச்சர் என்று ஆசை இருக்கா? அவர்கள் என்னென்ன நல்ல காரியம் செய்கிறார்கள் என்று பார்த்துட்டு விருப்பம் இருந்தால் போய் ஓட்டு போடுங்க. அதை விட்டுவிட்டு அவர் போகிற இடம் வர இடமெல்லாம் இப்படி ஓடி ஓடி உயிரை மாய்த்து கொள்கிறீர்களே, உங்களுக்கு அறிவில்லையா? எத்தனை பேரை சொன்னாலும் கேட்க மாட்டீர்களா? அடுத்து இப்படி ரோட்டில் மீட்டிங் போடுறேன், பொதுக்கூட்டம் போடுறேன்னு எந்த அரசியல்வாதியாச்சும் எந்த நடிகர்களாச்சும் ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் இப்படி ஒரு விளைவை சந்திக்க நேரிடும். இந்த மக்கள் உயிரை இழக்காமல் இருப்பதற்கு இன்றோடு திருந்திருங்க. இந்த மாதிரி பொதுக்கூட்டம்லாம் ரோட்டில் போடாதீங்க. எத்தனை நோயாளிகள் பாதிக்கப்படுகிறார்கள், ஆம்புலன்ஸ் போகிறதுக்கு வழி இல்லை, கடை வீதிகளில் வியாபாரம் செய்ய முடியலை, சாலைகளில் நடக்க முடியலை, வாகனங்கள் போக முடியலை. இவ்வளோ இடையூறு பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்கெல்லாம் உங்களுக்கு ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நல்லது செய்ய போகிறாங்களா? நீங்கள் பாதிக்கப்படும் வரை நீங்கள் திருந்த மாட்டீர்கள்.
பிறருக்கு தொல்லை கொடுக்காதவன், பிறரை அவதிக்குள்ளாக்காதவன், பிறருக்கு நன்மை செய்யக்கூடியவனே நல்ல தலைவராக இருக்க முடியும். மக்கள் எப்படி போனாலும் சரி, அவர்கள் தண்ணி குடித்தா என்ன, சாப்பிட்டா என்ன, பாத்ரூம் போனால் என்ன, போவாட்டி என்ன, மூச்சு திணறுனா என்ன, அவங்களுக்கு தேவை கூட்டம் வரணும், அவங்க பேச்சை கேட்கணும். அவர் சேஃப்டியாக காரில் உட்காந்துக்கிடுவார். எல்லா இது போன்ற செய்யக்கூடிய எல்லா தலைவர்களையும் சொல்கிறேன், இனியும் வருந்தி திருந்திக்கிடுங்க. இல்லை என்றால் மக்களை இப்படி அநியாயமாக பலி கொடுத்து நீங்கள் குளிர் காயாதீர்கள். இது போன்ற ஒரு சம்பவம் இனியும் நடக்காமல் இருக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன்.